வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாலையம்மன் ஜோதிட வித்யால 2 வருட கோர்ஸ் நடத்தணும். இந்த 2 வருட கோர்ஸில் என்னென்ன சிலபஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜாதகத்தோட அடிப்படை. இந்த அடிப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சூரிய குடும்பம், கோள்களின் கார தத்துவங்கள், பாவக பலன்கள், நட்சத்திர ஜோதிடம், அதுக்கடுத்து வாக்கியப்படி ஜாதகம் எழுதுதல், தசாபுத்திப்படி பலன் கூறுதல், இவை யாவும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டுவிடும். இதற்கு அடுத்து என்ன சிலபஸ் அப்படின்னா, பலன் கூறுறதுல, ஜாதக பலன் கூறுறதுல சூட்சம முறைகள். அதாவது நாங்கள் வந்து கேபியில் படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாடி முறையில் படிச்சிருப்போம். ஸோ இவை எல்லாத்தையுமே உங்களுக்கு தசா பலன்களுக்குள்ளே கொண்டு வந்து பாவக ரீதியாக நீங்கள் எப்படி பலன் சொல்கிறது, ராசி கட்டணம் ப்ளஸ் பாவக சக்கரம் வச்சு எப்படி பலன் சொல்கிறது அப்படிங்கிற சூட்சம வித்தையை கற்றுக் கொடுப்போம். இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பிருகுநந்தி நாடி. இந்த பிருகுநந்தி நாடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சந்திர நாடி, இந்து லக்னம், அதுக்கப்புறம் சூரியனை வச்சு ஆத்மகாரனை வச்சியும் பலன் சொல்லுவோம். ஸோ இவை எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பிருகுநந்தி நாடி முறையில் எப்படி பிரசன்னம் பார்க்குறது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருவோம். அடுத்து நம்ம பராசரர் முறையில் எப்படி பிரசன்னம் பார்க்குறது, அதில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், சாமக்கோள், காமனாக எப்படி பிரசன்னம் பார்க்குறது, அடுத்து ஸ்பரிச பிரசன்னம், இவை எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டுவிடும். இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அஷ்டவர்க்கம். அஷ்டவர்க்கம் எப்படி ஜாதகம் எழுதுறது, அந்த அஷ்டவர்க்கப்படி ஏகாதிபத்திய சோதனை, திரிகோண சோதனை, இவை எல்லாம் போட்டு சர்வாஷ்டக பரல் கொண்டு ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன் கூறுதல் அப்படிங்கிற இத்தனை நுட்பமான விஷயங்களும் 2 வருட கோர்ஸாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இது போக ஜோதிட மருத்துவம் அப்படிங்கிறதும் கற்றுக் கொடுக்கப்படும். இதில் நான் வந்து ரிசர்ச் முடித்த புத்திர பாவகம் அப்படிங்கிற 5ஆம் பாவக ஆய்வு, 7ஆம் பாவக ஆய்வு தனியாக சொல்லி கொடுக்கப்படும். இவை எல்லாமே இந்த 2 வருட பயிற்சியில் அடங்குது. ஸோ இந்த 2 வருட பயிற்சிக்கு நீங்கள் முதல்ல கட்ட வேண்டிய பணம் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா, மாதம் 500 ரூபா. அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது 50 ரூபா. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேட்டுக்காக. உங்கள்கிட்ட முதல்லயே உங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கி என்ட்ரி போட்டு இன்னார் இந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்க அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த 2 வருஷ கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு ஜோதிடமும் நீங்கள் வேறு எங்கேயும் போய் வேறு எந்த ஆசான்கிட்டையும் போய் ஜோதிடம் படிக்கும் நிலையில் இல்லாமல் உங்களை ஒரு முழு ஜோதிடராக உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக டிகிரி முடித்தவங்களுக்கு ஜோதிட வித்யாபதி பட்டம் கொடுக்குறோம். டிகிரி முடிக்காமல் டிப்ளமோ, அட்வான்ஸ் டிப்ளமோ முடித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் அட்வான்ஸ் டிப்ளமோ கோர்ஸும் இதில் கவர் ஆகிறதுனால சர்டிஃபிகேட் கோர்ஸ் மட்டுமே படித்தவங்களுக்கு கூட நம்ம ஜோதிட வித்யாபதி பட்டம், மன்னிக்கணும், ஜோதிட வாசஸ்பதி பட்டம் கொடுக்குறோம். இது வந்து பிஏக்கு எலிஜிபிளான ஒன்று. ஸோ இந்த பட்டங்கள் பெற விருப்பமுள்ள ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிடம் கற்க நினைக்கும் மாணவர்கள் அனைவரும் நமது ஜோதிட மாலையம்மன் ஜோதிட வித்யாவை அணுகவும். இதனால் நீங்களும் பலன் பெற்று நம்ம ஜோதிட வித்யாலயாவும் வளரும் அப்படிங்கிறதுனால இதை யூடியூப்பில் பதிவு பண்ணுறேன். தயவு செய்து இதை பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும்னு ஆர்வமுள்ள எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணுங்கள். ஆன்லைன் கோர்ஸ் தான், வாரத்தில் 5 நாள் தான் கிளாஸு. அதனால் தயவு செஞ்சு இந்த கோர்ஸில் சேர்ந்து பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.